அனைவருக்கும் வணக்கம் இந்த காலையில் நேற்றும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் திருநெல்வேலியிலே முகாமிட்டு பல்வேறு மருத்துவமனைகளை தொடங்கி வைத்திருக்கிறார்கள் அந்த மருத்துவமனையில் அறுபது சதவீதம் பங்கு மத்திய அரசுக்கும் இருக்கிறது அவர்களை திறந்து வைக்கும்போது மத்திய அரசினுடைய அமைச்சர்களையோ அழைத்து இருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும் அதே நேரத்தில் நேற்று இந்த மேடையில் பேசும்போது நூறு நாள் வேலை திட்டத்தை பற்றி பேசியிருக்கிறாங்க ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் நூற்றி ஐம்பது நாட்கள் வேலை தருவோம் என்று சொன்னார் ஆனால் இதுவரையில் அவர்கள் அந்த நூறு நாள் வேலைத்திட்டம் குளறுபடிகள் இருந்ததே தவிர சரியாக கணக்கு பார்க்காமல் உண்மையிலேயே வேலை செல்ல பணம் கொடுக்காமல் இருந்ததன் காரணமாக இடையிலே தடை பெற்று அதன்பிறகு உச்சநீதிமன்றம் பாரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இறுதியாக அவருடைய அரசாங்கம் முடிவெடுத்து நூற்றி இருபத்தைந்து நாட்கள் வேலை கொடுப்போம் என்று இன்னைக்கு உத்தரவு பிறப்பித்து அதுவும் விவசாயிகள் மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று விவசாயம் நடைபெறும்போது நடவு காலங்களிலும் சரி அறுவடை காலங்களிலும் சரி அதிகப்படியான விவசாயங்களுக்கு வேலையாட்கள் கிடைக்காத சூழ்நிலை ஏற்படுகிறது ஆகவே அந்த காலங்களை தவிர்த்து உறுதியாக நூற்றி இருபத்தஞ்சு நாட்களுக்கு அவர்களுக்கு வேலை கொடுப்போம் என்று இன்றைக்கி ஒரு உத்தரவாதத்தை மோடி அவர்கள் தந்திருக்கிறார்கள் இன்றைக்கு அதையும் குறைய சொல்கிறார் மகாத்மா காந்தி மத சார்புடைய மகாத்மா காந்தியுடைய பெயரையே அளிக்கிறார்கள் என்று முதலமைச்சர்கள் சொல்லியிருக்கிறாங்க என்னை பொறுத்தவரையும் உண்மையான மத சார்பு நீங்கள் கடைபிடிக்கிறீர்களா இதற்கு கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும் மீடியா ஊடகங்கள் எங்கள்கிட்டயே நீங்கள் எல்லா கேள்வியும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க ஆனால் முதலமைச்சரை பார்த்து நீங்கள் ஏன் ஒரு தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லலை நீங்கள் கிறிஸ்மஸ் விழாவில் போய் பேசுங்க வாழ்த்து சொல்லுங்கள் நாங்களும் வாழ்த்து சொல்கிறோம் வரவேற்கிறோம் ஆனால் அதே நேரத்தில் வந்து தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாமல் நீங்கள் ஒரு போலி மதச்சார்பின்மையை என்கின்ற பெயரில் ஒரு நீங்கள் ஒரு தவறான ஒரு கொள்கையை கடைபிடித்து கொண்டிருக்கிறீர்கள் ஏப்ரல் இருபதாம் தேதி வரக்கூடிய தேர்தலில் இருபத்தி ஆறு ஏப்ரல் இருபது அல்லது ஏப்ரல் மாதம் நடைபெறுகிற தேர்தலில் உங்களுக்கு மக்கள் சரியான தீர்ப்பு வழங்குவார்கள் என்று நான் தெரிவித்துக் என்ன என்ன அதாவது நூறுரூவா வேலை தான் முக்கியமே தவிர பேர் என்ன பேர் வச்சுருந்தா என்ன இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா பஸ் ஸ்டாண்ட்லேயும் கலைஞர் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க கலைஞருக்கு ஒரு இடத்துல பேர் வச்சா போ அந்த மாதிரி தலைவருடைய பேர் ஒரு இடத்துல வச்சாலே போகிறோம் ஒரு இடத்துல செல வச்சாலே போகும் கடலுக்குள்ளே போய் பேராக வைக்கிறோன்னு சொல்கிறாங்க அதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் ஒரு குறையாக சொல்ல முடியாது வேறு இன்றைக்கி காலமுறை சத்துணவு ஊழியர் முன்னேற்ற சங்கம் இன்றைக்கி வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்குறாங்க அந்த தேர்தல் வாக்குறுதிகள் முந்நூற்றி பதினஞ்சு காலமுறை ஊதியத்தை கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க ஆனால் அது அவங்க செய்யலை ஜாக்டோஜியோ இன்னைக்கு அவங்களுடைய போராட்டம் இருக்காங்க பாளையங்கோட்டையில் முதலமைச்சர் வர்றாங்க இன்றைக்கி செவிலியர்கள்லாம் அங்கே உள்ளிருப்பு போராட்டம் நடத்துகிறாங்க துப்புரவு பணியாளர்களை அவர்கள் அவங்கள நிரந்தரமாக்குன்னு சொன்னாங்க ஆனால் அவங்க போராடுன்னு அவங்கள தூக்கி ஜெயிலில் அடைக்கிறதும் அவங்கள ரொம்ப அலங்கூலப்படுத்துவது தான் அந்த ஆட்சியுடைய நோக்கமாக இருக்கு எஸ்ஏஆரில் வந்து இறந்து போனவங்களாம் மாற்றியிருக்காங்க வீட்டில் இருக்க அது இறந்து இடம்பெயர்ந்தவர்களை வந்து மாற்றுறதுக்கு அரசாங்கம் யாருடைய அரசாங்கம் தமிழ்நாடு நடக்குது தமிழ்நாட்டில் முதலமைச்சர் அவருடைய அவருடைய தலைமையின் கீழ் தான் இன்னைக்கு எல்லா அரசு ஏன் கேட்டிருக்காங்க அதை முறையாக செய்ய வேண்டியது அது முதலமைச்சருடைய கடமை தான் அவர் தூய சக்திங்கிறத மக்கள் தான் சொல்லணும் தேர்தலில் சொல்லணும் அவர் என்ன சக்தின்னு நமக்கு எப்படி தெரியும் அவர் வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு ஒன்றும் தெரியாது இல்லை வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு தெரியாது இல்லையா அவருடைய நோக்கம் திமுக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம் நீங்கள் சொன்ன மாதிரி தீய சக்தின்னு சொல்கிறார் அப்படியா இருந்தால் அவர் எப்படி முடிவெடுக்கணும் ஏன்னா ஒரு தேர்தலுங்கிறதுல இருமுறை போட்டியா மும்முனை போட்டியா எத்தனை முனை போட்டி இருந்தால் திமுக வீழ்த்த முடியும் அப்படின்னு நினச்சி அவருடைய நட நடந்தால் நல்லது எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்திருந்தாங்க அது மாதிரி எல்லாரும் கட்சி ஆரம்பித்து எல்லாரும் ஆட்சியை பிடிச்சிட முடியாது எப்படிங்க எங்களுக்கு பாதாமல் அமையாது எங்களுக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபது இரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நாங்கள் வந்து நிறைய ஓட்டு வித்தியாசத்தில் நிறைய தொகுதியில் ஜெயிச்சுருக்கிறோம் இன்றைக்கி அண்ணா திமுக அறுபத்தி ஏழு இடங்கள்ல இருக்குது நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி அஞ்சு இடங்கள்லேருந்து நாங்கள் நாலு இடங்கள் இருக்கிறோம் அறுபத்தி ஆறு அண்ணா திமுக அறுபத்தி ஆறு எழுவது எழுபத்தஞ்சு இடங்களில் ஜெயிச்சுருக்கிறோம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு இடங்களில் முந்நூறு ஓட்டு நானூறு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கோம் இன்றைக்கி சொத்துவரி உயர்வு மின்கட்டண உயர்வு பல்வேறு பிரச்சனைகள் பொதுமக்கள் அவதிப்படுகிறார்கள் பாலியல் வன்கொடுமைகள் கஞ்சா கடத்தல் கொள்ளைகள் கொலைகள் தமிழ்நாட்டில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மிக மோசமான ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கு ஆனால் இன்றைக்கி உள்ளாட்சி தேர்தலில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இன்னைக்கு நூறுக்கு ஐம்பது இடங்களில் பிஜேபி ஜெயிச்சிருக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வாஷ் அவுட் பிஜேபி தொடர்ந்து ஜெயிச்சிட்டே இருக்குது பீகாரில் உங்களுக்கு தெரியும் இரநூத்தி நாற்பத்தி மூணு இடங்களில் இரநூத்தி ரெண்டு இடங்களில் பீகாரில் வந்து தேசிய ஜனநாய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு இதே மாதிரி தான் தமிழகத்திலே அதே நிலைமை தான் தொடரும் பீகாரில் வீசக்கூடிய காற்று தமிழகத்தில் வந்து சேரும் பிஜேபியும் திமுக எதிர்பார்க்குற அப்படி இல்லை அதை நான் செய்ய முடியாது அவங்க இப்போ தான் புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க எங்களுடைய ஸ்ட்ரென்த் வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழு எம்எல்ஏக்கள் இருக்காங்க அகில இந்திய அளவில் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க உலகளே மிகப்பெரிய கட்சி நாங்கள் வந்து ஏன்னா யாரையும் கூப்பிட முடியாது யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்ள இன்டெரெக்டாக நீங்கள் தான் சொல்கிறீங்க நாங்கள் சொல்லலாம்

மெத்தப்பெத்து அட்டின்னா மெத்தப்பெத் மெத்த பிள்ளை கூல் லீவ் இதெல்லாம் யாருடைய ஆட்சி காலத்தில் வந்துருக்கு பள்ளி மாணவர்கள் பள்ளி மாணவர்கள் யூஸ் பண்ணுறாங்க பயிர் சாப்பிட்றாங்க கஞ்சா அடிச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க ஆசிரியர் ஒரு ஆசிரியர் திருவண்ணாமலை பக்கம் கண்டாட்சிபுரம் ஒரு ஆசிரியர் நல்ல போதை போட்டு ஸ்கூல் பிள்ளைங்களெலாம் கூப்பிட்டு கால முக்கிய விட சொல்கிறாங்க ஏன் நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு ஸ்கூலுக்கு லீவ் விட்டுட்டு நேரே எங்கள் உங்களில் முதல்வர் உங்களில் ஒருவர் உங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் நான் முதல்வர் ஸ்டாலின் ஸ்கூலுக்கு லீவு தான் இருக்கிறதுலாம் நடந்திருக்கா இல்லையா அப்போ கல்வித்துறை என்ன பண்ணுறாங்க எத்தனை ஸ்கூலில் பில்டிங் இல்லை இன்றைக்கி ஒரே ஒரு ஒரு சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கத்தில் ஒரு வருஷத்தில் தமிழ்நாட்டில் இரநூத்தி எட்டு பள்ளிக்கூடங்களில் அரசு பள்ளிக்கூடங்களில் ஒரு மாணவர் சேர்க்கை கூட இல்லை இன்னும் புள்ளியோராக இருக்குங்க இன்னைக்கு என்னால் சொல்ல முடியும் எப்படிங்க

நான் நம்ம நான் திருச்சியை மட்டும் தானே பார்க்க முடியும் நான் வந்து அந்தந்த மாநிலங்களில் நடக்கக்கூடிய அமையும் அவங்க பார்த்துடுவேன் நமக்கு திருச்சி நீங்கள் உங்கள் மீடியா திருச்சி தான் நீங்கள் பேசுவீங்க சென்னையில் போய் நீங்கள் மீடியா எடுக்க மாட்டீங்க நமக்கு அதை பற்றி என்னங்க நமக்கு நம்ம ஊரை பார்ப்போங்க

இல்லை ஐயப் அதான் ஐயப்பன் கோயிலுக்கு போறது வந்து காலங்காலம் என்னைக்குமே ஒரு காலங்காலமாக நடைமுறையில் இருக்கிறத மாற்ற வேண்டாம் அப்படின்னு அது சில விஷயங்கள் இருக்குது பெண்கள் வந்து ஏன் போக கூடாது அப்படின்னா நான் இன்னும் சொல்லனா சொல்லலாம் மாதவிடாய் போகிறதாவது பெண்கள்னா சொல்லுன்னு சொல்லலாம் இதெல்லாம் தெரிஞ்சுருமே கேட்கிட்டு கேட்கட்டல இல்ல இல்ல இல்லை சன் டிவி அருந்தனே நம்ம அது சன் டிவி எது தானே கேள்வி கேட்பாங்க அதுக்கு நம்ம பதில் சொல்லணும்ல சன் டிவியை ஆதரித்து கேட்க மாட்டேங்குது

ஆக்சிடென்ட் ஏதோ ஒன்று திருச்சி டவுனுக்குள்ள மட்டும் நடந்திருக்கு நீ கேள்வி கேளுங்க அதெல்லாம் ஒன்றும் பதினேழு பதினேழு அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்கு அது வழக்கு நீதிமன்றம் முடியும் போது உங்களுக்கு சன் டிவியில பெருசா போடணும் சன் டிவியில நீங்க நான் சொல்ற அமைச்சர் பேரெல்லாம் போட்டு சன் டிவியில பெருசா போடணும் தயானிய மாறினு அதை கேட்கணும்

இந்த இரநூத்தி எட்டு அரசு பள்ளிகளில் ஒரு மாணவர் சேர்க்கையில் கூட சேரலை ஏன்னா பள்ளி இல்லை நான் சொல்கிறது கல்வித்துறை அமைச்சருக்கு நான் திருச்சியில் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஒரு ஆண்டில் மட்டும் இரநூத்தி எட்டு பள்ளி பள்ளிகள் இப்போ யார் பள்ளி கல்வித்துறை அமைச்சரா மதிப்புங்குரிய மகேஷ் பையா பள்ளி பள்ளி நீங்கள் சொல்லுங்கள் யார் இப்போ கல்வித்துறை அமைச்சர் இல்ல இல்ல இப்போ இப்போ கல்வித்துறை அமைச்சர் யாரு சொல்லுங்க மகேஷ் பையம் மகேஷ் பாபு இல்லை மகேஷ் பையன் நாங்கள் சொல்றோம் நாங்க தான் ஆட்சியை அமைப்பு சொல்றோம் 六六六六六。<蛋>